ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napoleon real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி எட்டு சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல கமர்ஷியல் நிலங்க, மெயின் ஏரியாலேயே விற்பனைக்கு வந்திருக்குங்க ஈரோடு மாவட்டத்தில். அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இன்றைக்கி நாம் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தாங்க இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்தடையும். வாங்க நேயர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த நிலம் எங்கே இருக்குன்னு பார்த்துருவோங்க. இந்த நிலம் ஈரோடு மாவட்டத்தில் பெருந்துறை தாலுக்காவில் திங்களூரில் நாச்சிமுத்து முதலியார் அம்மாசி அம்மாள் திருமண மண்டபம் நாலு ரோட்டில் இருந்து ஒரு இரநூறு முந்நூறு அடி வருங்க. நடந்து போனால் கூட ஒரு நிமிஷத்தில் போய் சேர்ந்துடலாங்க நிலத்துக்கு. இருபத்தி எட்டு சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மேற்கு பார்த்த நிலங்க, அருமையான நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு ஆஸ்பத்திரி கட்டுறதுக்கும் சரிங்க, அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கும் சரிங்க, இல்லை திருமண மண்டபம் கட்டுறீங்கனாலும் சரிங்க, ஏற்ற இடங்க. இல்லை வாங்கி போட்டு பிற்காலத்தில் விற்கிறதுனாலும் ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க அது. அவ்வளோ அருமையான நிலங்க. மொத்தம் இருபத்தி எட்டு சென்ட் விலைக்கு வந்திருக்குங்க. சென்ட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.